Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 2 BHK பிளான்லேயே வந்து ஒரு ஆஃபீஸ் இருக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ஆஃபீஸ் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து மெயினாக வந்து இந்த இடத்துல வந்து மெயின் கேட் வந்து இங்கே வச்சுருக்கோம். மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கிங்லேருந்து ஒரு லாபி வந்து கொடுத்துருக்கோம், சிட் அவுட்டு. ஸோ இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து நம்ம இங்கே ஒரு டோர் வச்சு இது வந்து ஒரு ஆஃபீஸ் பில்டிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரிக்குவயர்மெண்ட் வந்து ஒரு ஆஃபீஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே ஒரு ஆஃபீஸ் பில்டிங் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சிட் அவுட் முன்னாடி ஒரு சின்ன போர்ட்டிகோ மாதிரி கொடுத்துருக்கோம். பார்க்கிங்லேருந்து மேலே வர்ற மாதிரி ஸ்டேர் கேஸ் வச்சு ஒரு சிட் அவுட் மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து மெயின் டோர்லேருந்து இங்கே வந்து ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து ஹாலு. ஸோ ஹால்லேருந்து இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன லாபி இருக்குது. இந்த லாபிலேருந்து எல்லா ரூம்ஸ் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து கிச்சன் இருக்குது. ஸோ இதில் வந்து ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு டோர், இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இங்கே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து டாய்லெட் வந்து சின்னதாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ஸ்டேர் கேஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெளியிலேயே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக் லெக் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு நடுவில் ஒரு சின்ன டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட்டு. ஸோ இந்த ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரியும் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 40 அடி இருக்குது. 30க்கு 40 அப்படிங்கிற இடத்துல வந்து இது பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பின்னாடி வந்து கேப் விட்டுருக்கோம். ஸோ இது வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆஃபீஸோட டைமென்ஷன் வந்து 10 அடி 8 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு. ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் 20 அடி 9 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. ரெண்டு பெட்ரூமுமே வந்து சேம் சைஸ் தான். ஸோ 10 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து 10 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் இந்த பெட்ரூமும் வந்து 10 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சனோட டைமென்ஷன் வந்து 7 அடிக்கு 10 அடி அப்படி இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK north facing plan. So with வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் ஒரு ஆஃபீஸ் பில்டிங்கோட பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.